அஷ்டாவக்ர கீதை அத்தியாயம் மூன்று. அஷ்டாவக்ரர் ஜனகரின் ஆத்ம முன்னேற்றத்தைக் கண்டு மகிழ்ச்சியடைந்தார். ஆனால் ஜனகரின் புரிதலின் போதாமையை அறிகின்றார். உலக இன்பங்களில் இருந்து விலகியிருப்பது பற்றிய எதிர்ப்புச் செய்யுள்களின் ஒளிச்சுடர்களை உற்சாகத்தோடு தொகுத்துரைக்கிறார். அஷ்டாவக்ரர் கூறுகிறார், அழிவில்லாத உன்னை ஒன்றென்று உணர்வாய். ஆத்ம ஞானியும் தீரனுமான உனக்கு பொருள் சம்பாதிப்பதில் விருப்பம் எவ்வாறு உண்டாகும்? சிப்பி என்று அறியாததினால் வெள்ளி தோற்றத்தில் ஆசை உண்டாவது போல ஆன்மாவை அறியாததினால் மோகத்தில் காணும் விஷயங்களில் ஆசை உண்டாகின்றது. கடலில் அலைகள் உண்டாகி அது எழுவதும் வீழ்வதுமாக இருக்கும். அதுபோல ஆன்மா என்று நீ அறிந்த பிறகும் எழும் விழும் குழப்பத்தில் ஏன் மயங்குகின்றாய்? அழகான தூய அறிவாக உன்னை நீ அறிந்த பின்பு வீணான சிற்றின்பத்தில் அடிமைப்பட்டிருக்க உன்னால் எப்படி முடியும்? படைப்பனைத்திலும் தன்னையும் தன்னில் படைப்பனைத்தையும் காணும் ஞானிக்கு என்னுடையது என்ற எண்ணம் என்றுமே தோன்றாது. அத்வைத உயர்நிலையை நாடும் தீவிர முமூக்ஷுவுக்கு ஆசை வயப்பட்டு சீரழிதல் என்பது சாத்தியமில்லை. சாவை நெருங்கிக் கொண்டிருக்கும் ஒருவர் புலனின்பத்தில் நாட்டம் கொள்வது எப்படி மடமையோ அதுபோல அறிவுக்கு எதிரியான ஆசையை ஒருவர் விரும்புவதும் விந்தையே. எது நிலையானது எது நிலையற்றது என்பதை பிரித்தறிய தெரிந்த, இவ்வுலகம் மற்றும் மேலுலகம் பற்றிய தொடர்பற்று வாழத் தெரிந்த ஞானிக்கு இந்த உடலின் அழிவில் அச்சம் கொள்வது என்பது கிடையாது. தன்னை உபசரித்தாலும் உதாசீனப்படுத்தினாலும் தூய ஞானி தன்னில் ஒன்றுபட்டு தன் ஆன்மாவையே என்றும் காண்பதினால் மகிழ்ச்சியும் கோபமும் கொள்ளமாட்டார். தன்னுடைய உடலையும் பிரிதொருவரின் உடல் போல பாவிக்கும் பெருந்தகையான ஞானிக்கு புகழ்ச்சியிலும் இகழ்ச்சியிலும் மகிழ்ச்சியோ மனவேதனையோ கிடையாது. இந்த பிரபஞ்சத்தையே மாயை என காணும் நன்மதி உடையவனான ஞானி ஆசைகள் அனைத்தையும் விட்டொழித்த நிலையான மனம் படைத்தவன் ஆதலால் அவன் சாவை பற்றி எப்படி அச்சம் கொண்டிருக்க முடியும்? தன்னை அறிதலில் நிறைவும் ஆசைகளில் விருப்பமின்மையும் கொண்ட ஒரு மகாத்மாவை யாரோடு ஒப்பீடு செய்ய முடியும்? தன் இயல்பினாலேயே தோன்றும் இவைகளெல்லாம் ஒன்றுமில்லை என்பதை உணர்ந்த நிலை பெற்ற மனமுடைய ஒருவர் இது வேண்டும் அல்லது இது வேண்டாம் என்று பிரித்து பார்க்க முடியாது. விருப்பு வெறுப்பு போன்ற இரட்டைகளாலும் பற்று மற்றும் அகத்தழுக்கு போன்றவைகளாலும் பாதிக்காத அனுபவங்களை கொண்டவனால் மட்டுமே துன்பத்தையும் மகிழ்ச்சியையும் சமமாக பார்க்க முடியும். மூன்றாம் அத்தியாயம் முற்றிற்று.
அஷ்டாவக்ர கீதை அத்தியாயம் நான்கு. ஜனகர் கூறுகிறார், உலக விஷயங்களில் விளையாடுகின்ற தீரனான ஆத்ம ஞானியை சம்சார பந்தத்தை சுமக்கும் பாமரருடன் ஒப்பிடுதல் தவறு. இந்திரன் முதலான தேவர்கள் யாவரும் தீனர்களாக எந்நிலையை அடைய விரும்புவார்களோ அந்நிலையை அடைந்த யோகி உண்மையில் செருக்கற்று இருக்கின்றார். புகைமூட்டத்தால் தீண்டப்படாத வானத்தைப் போல தன்னை உறுதியாய் அறிந்த ஞானி நல்லொழுக்கம் அல்லது தீய ஒழுக்கங்களால் தீண்டப்படுவதில்லை. இந்த உலகம் அனைத்தும் ஆத்மாவே என சுதந்திரமாய் வாழும் மகாத்மாவை தடை செய்ய தக்கோன் எலன். புல்லின் நுனி முதல் தொடங்கி பிரம்மன் வரையிலான நால்வகை படைப்பு கூட்டத்தில் வேண்டல் வெறுத்தல்களை துறந்துவிடும் திறன் ஞானி ஒருவனுக்கே முடியும். உலகிரையாம் இரண்டற்ற ஒன்றேயான பொருளே தானென்று எவன் ஒருவன் உணர்கின்றானோ அவனே எதனிடமும் பயமின்றி அவன் சித்தம் போல சஞ்சரிப்பான். நான்காம் அத்தியாயம் முற்றிற்று. அஷ்டாவக்ர கீதை அத்தியாயம் ஐந்து. அஷ்டாவக்ரர் கூறுகிறார், நீ தூயவனாக இருக்கின்றாய், எதொன்றாலும் தீண்டப்படாமல் இருக்கின்றாய். துறப்பதற்கு என்ன இருக்கின்றது? மனம் சிக்கலானது இருக்கட்டும், கரைந்து போதலின் அமைதியை அறிவாய். கடல் நீரிலிருந்து எழும் நுரை குமிழிகள் போல பிரபஞ்சம் உன்னிடமிருந்து எழுகின்றது. உன்னை நீ ஒன்றேயான தூய ஆத்மா என்று அறிந்து அதன் அமைதியிலே கரைந்து உட்செல்வாய். கயிற்றை பாம்பு போல தோற்றுவிக்கும் மனப்பிரமை எப்படியோ அதுபோல இந்த பிரபஞ்சம் வெளிப்படையாக கண்முன் தோன்றினும் தூய ஆத்மா நீ என்று அறிந்து அமலனாம் உன்னிடம் உலகமில்லை என்று இவ்வாறே நீ கரைந்து போ. இன்பத்திலும் துன்பத்திலும் நம்பிக்கையிலும் ஏமாற்றத்திலும் வாழ்விலும் சாவிலும் நீ மாறாதவன், குறைபாடற்றவன், சமனாய் பூரணனாய் கரைந்து போதலின் நிலை இதுவே. ஐந்தாம் அத்தியாயம் முற்றிற்று. அஷ்டாவக்ர கீதை அத்தியாயம் ஆறு. ஜனகர் கூறுகிறார், நான் எல்லையற்ற வானம், இந்த பிரபஞ்சம் ஒரு குடுவை என்று அறிவதே ஞானம். ஆதலினால் இதை புகழ்வதோ ஏற்றுக்கொள்வதோ தள்ளுவதோ அல்லது அழிப்பதோ தேவையில்லை. மகாசமுத்திரம் போன்றவன் நான். இந்த பிரபஞ்சம் அலைகள் போன்றது என்று அறிவதே ஞானம். ஆதலினால் இதை புகழ்வதோ ஏற்றுக்கொள்வதோ தள்ளுவதோ அல்லது அழிப்பதோ தேவையில்லை. நான் முத்துச்சிப்பி போன்றவன். இந்த பிரபஞ்சம் வெள்ளியின் பொய்த்தோற்றம் என்று அறிவதே ஞானம். ஆதலினால் இதை புகழ்வதோ ஏற்றுக்கொள்வதோ தள்ளுவதோ அல்லது அழிப்பதோ தேவையில்லை. இந்த அகில படைப்பு அனைத்தும் நானே, அனைத்து உயிர்களிலும் நான் இருக்கின்றேன், அனைத்து உயிர்களும் என்னில் இருக்கின்றன என்று அறிவதே ஞானம். ஆதலினால் இதை புகழ்வதோ ஏற்றுக்கொள்வதோ தள்ளுவதோ அல்லது அழிப்பதோ தேவையில்லை. ஆறாம் அத்தியாயம் முற்றிற்று.